கோகுல பரிபாலன் கோபாலன் கோபியார் மதிலோலன் ஸ்ரீலோலன் கோகுல பரிபாலன் ஆகமாமுழல் அமரியலோலன் ஆகமாமுழல் நமரியலோலன் ஆனந்த சயனன் கோபாலன் கோகுல பரிபாலன்.
தண்டனையா பாடுறா.
சக்கரை தனை பிடித்தோன் அக்கறை தனல் எடுத்தேன்.
இந்து மேல பாடு.
சக்கரம் தனை பிடித்தோன் அக்கறை தனை பிடித்தோன். ஆனந்த சயனன் கோபாலன் கோகுல பரிபாலன். பன்னகே சயனன் பரமதயாளன். பன்னகே சயனன் பரமதயாளன். ஆனந்த சயனன் கோபாலன் கோகுல பரிபாலன். ஆ ஆ
சுவாமி செங்குவாயா,
ஏய், யாருக்கு பார்த்து?
உன்ன பார்த்து
உன்னை பார்த்தா ஆஹா எப்படி தெரியுமா?
சாத்தகி என்ன சொல்கிறாய்?
மணி மேல பள்ளி கொண்ட
ராதாரமண கோவிந்தா கோவிந்தா.
சாமி பகவானே புக்குவாயா. சாமி ஆண்டவர் அந்த மாதிரி அவர் இருக்கிற கைலாடி, ஆனா அவர்கிட்ட இருக்கிற சூப்பர் யாருக்கிட்டும் இல்லை. ஆ
ஏய்,
சாமி பகவானே பொக்குவாயா கோயிந்தா கோயிந்தா.
அப்ப எனக்கு பொக்குவாயனா?
என்னமோ நான் சொன்னல சாமி, உன் ஏழு மலைக்கு வர பக்தருக்கு பொக்குவாயா பகவானே பொக்குவாயா பகவானேன்னு வராங்க.
பச்சை திருமேனியனே கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள் ஏழை எளிய மக்கள் அனைவர்களும்.
ஓ அப்படியா? ஏழு மலை மேல திங்கிறவனே கோயிந்தா கோயிந்தா கோ.
அந்த மாதிரி கூட நான் செய்வேனா?
அது யாரு பார்த்தா சொன்னதான் தெரியும்.
ஏழு மலையில் தங்கியவனே கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள்.
காமால கண்ணனே கோயிந்தா கோயிந்தா.
ஏய், அறிவு கெட்ட தாத்தை,
ஏ ஆ காமால கண்ணனே கோயிந்தா கோயிந்தா.
என்ன சொன்னப்ப? அப்ப என்ன என்ன காமால எனக்கு?
ஊது காமால,
அப்படியா?
மஞ்சு காமால, வரக்காமால, கொண்டி காமால, எத்தனையோ காமாலங்க.
ஆ, அப்புறம் ஆ ஆ உனக்கு என்ன காமால?
எனக்கு ஊது காமால.
அப்படி கிடையாது.
ஆ
கமல கண்ணனே கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள். இது எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
சிறிய வயதில் ரேப்பிலை என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடியில் நான் சிரிக்கும் போது என் கன்னத்தில் குழுவிடும்.
ஆ ஆ
அந்த கன்னத்தில் குழுவி விழுகிறதே, அதற்கு பேர்தான் கமலம்.
ஆ ஓ கமலமா, அப்படியா?
ஆமா, அதற்கு தான் கமல கண்ணா கோவிந்தா கோவிந்தா என்று என்னுடைய தாய் யசோத அம்மையார் அழைத்த பெயர் எனக்கு.
ஆ ஆ ஆஹா.
ம்,
சீமண்ண புட்டி நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் சிரிக்கிறாங்க.
என்னமோ அவங்க வாய் அவங்க சிரிக்குவாங்க திக்கலாட்டும்.
ஸ்ரீமதந்த கோவிந்தா நாராயணா நாராயணா என்று சொல்வார்கள்.
ஆ ஆஹா.
ஸ்ரீ என்றால் என்ன?
சிரினா
என்ன முஞ்ச காத்து
இந்த புள்ளிங்களுக்கு மட்டும் தூக்கம் வரலையே.
மூடி தூங்கிட்டாங்க.
மந்தை என்றால் குரங்கு இல்லையா?
ஆமா ஆமா,
நீ குரங்கு.
பக்கத்துல உனக்கு அந்த மூலையில உட்கார வச்சுங்கிறது.
ஆஞ்சநேய பகவான் தெரியுதா?
ஆஹா, தெரியுது.
எனக்கு திரேத கிரேதாயுகத்தில் ராமரார எக்கு வேளையில் எனக்கு ஆஞ்சநேய பகவான் துணையிருந்தார்.
நானு ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால ஸ்ரீமந்த கோவிந்தா நாராயணா நாராயணா என்று என்னை துதிப்பார்கள்.
ஆஹா, அண்ட புண்டவாயா அகர்த்தில் நொல்லிவாயா கோவிந்தா கோவிந்தா.
ம் எல்லாமே டபுள் மீனிங்கவே சொல்றியே.
அது என்னமோ தெரியல சாமி, உனக்கு கொழுப்பு லட்டுக்கு வர்றவங்க எல்லாம் கொழுப்பு எடுத்துட்டு சொல்லி வராங்க.
என்ன சொன்ன?
அண்ட புண்டவாயா அகர்த்தில் நொல்லிவாயா கோவிந்தா கோவிந்தா.
அன்னம் அளந்தவனே கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள்.
ஆஹா
என் தாய் யசோதா அம்மையார் நான் மண்ணை வாரி உண்டு வேளையில் எங்கள் அண்ணன் பலராமன் ஓடி வந்து என் தாயிடத்தில் சொல்ல, அப்பொழுது நான் வாயை மூடிக்கொண்டே இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ எதுக்கு?
மண்ணை வாரி உண்டேன். எதற்காக? நான் யார் என்பது என்னுடைய தாயாருக்கு தெரியாது இல்லையா?
ஆஹா
அதை போல இந்த கண்ணன் யார் என்று தெரிவதற்காக நான் மண்ணை வாரி உண்டேன்.
ஆ ஆ ஆ
அந்த மண்ணை வாரி உன்ற நேரத்தில் என் தாயாகப்பட்டவள் யசோதம்மையார் ஓடி வந்து தவடு மீது அடித்தாள்.
ஆஹா
அடிக்க உடனே அப்பொழுதுதான் ஆ என்று வாயை துறந்தேன்.
ஆ ஆண் வாய் திறந்துங்க.
ஏ ஆ என்று வாயை துறந்தேன்.
ஆ ஆ
அண்டம் என்று சொல்லக்கூடிய ஆகாயமும் இந்த பிண்டம் என்று சொல்ல பூமிக்கும் ஓரடியாக எல்லாம் மரம் செடி கொடி புல் பூண்டு அனைத்தும் என் அங்கத்தில் கண்டது.
ஆமா, பூமிக்கும் ஆ ஆ ஆஹா ஆ
அது மட்டும் கிடையாது, என் தாய் யசோதை அம்மையார் தொண்டர்கள் அனைவரும் கண்டார்கள்.
ஆ ஆஹா ஆ
சாமி, நான் உன் த தவடி மீது அடித்து விட்டேன்.
அடித்து
எல்லா லோகமும் தெரிகிறது.
ஆமா ஆ யார்?
இந்த அங்கத்தில் நீ யார்? என்னுடைய மகன் என்று எனக்கு தெரியவில்லை.
ஆமா.
நீ யார் என்று என்னை கேட்கும்போது தவடை மீது அடித்தார்.
ஆஹா ஆஹா
அப்பொழுது அண்டம் என்று சொல்லும் ஆகாயமும் பிண்டம் என்று சொல்லும் பூமிக்கும் ஓரடியாக நான் விஸ்வரூபம் இணைந்த வரணத்தால் அண்டம் மிகுந்தவனே கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள் என்னை.
பூமிக்கும் ஆ இந்த அவதாரத்திலே வானத்துக்கு பூமிக்கு எடுத்துட்டியா சாமி அவதாரம்?
ஆமா,
ரொம்ப வசப்பு கம்மியா இருக்குது, மட்டமா இருக்கிற நீ.
எப்படி? அவ்வளவுதான்ப்பா. பத்து அவதார மூர்த்தி.
ஆஹா
எந்த அவதாரம் ஒருவனும் அந்த எந்த அவதாரத்துல வந்து நான் கொன்று விடுவேன்.
ஆ நான் என்ன ஆ ஆ ஆ
எல்லா கடவுளும் பாரு, ஆனா ஆண்டவர் பாரு, எப்பயுமே ஆண்டவர் சிரிச்சுனே தான் இருப்பார்.
யான்னு கேளு, அவருக்கு என்னமோ ஏறிட்டுக்கிற மெயின்
ம் அப்படி கிடையாது.
ஆ
சத்திரியனுக்கு கோபம் வராது, சாணிக்கியனுக்கு ஏ
ஆஹா சாணி போடுறியா? ஆ
சத்திரியனுக்கு கோபம் வரும்.
கோபம் வரும்.
ஆமா, ஆனால் இந்த சாணக்கியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கோபமே வராது.
ஆஹா ஆ உனக்கு கோபமே வர எல்லாரையும் மயக்கிடுற.
ஆமா, சிரித்துக் கொண்டே யாரை எப்படி அழிக்க வேண்டுமோ அவர்களை அழிப்பேன்.
ஆ உனக்கு கூட கொஞ்சம் உஷாராக்கணும்.
ஏன்?
நீ யாரும் சரியில்லை, சிரிச்சுனே என்னையும் போட்டு தள்ளிடுவேன். அது மட்டும் அது மட்டுமா சாமி?
அதனால வேற என்ன கேக்குற?
லாதா லவடா கோயிந்தா கோயிந்தா,
என்ன போய் அந்த மாதிரி கேள்வி கேட்கறிய, பரவாயில்லையா? என்ன சொன்ன?
ராதா லவடா கோயிந்தா கோயிந்தா,
ராதா ரமணா கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பார்கள்.
தேவகி மிண்டக்காரனே கோயிந்தா கோயிந்தா.
கபால் கட்சிடுவேன்.
ஏன் நான் என்னைக்குமே அடிச்சதே இல்லை. நீ அடிச்சா கூட பத்து பேர் செத்து போயிட்டு இருக்கிறாங்க ஜிஹெச்சில் ஒன்றுக்கு
என்னுடைய தாயிடத்திலே என்னை தவறாக பேசுகிறாயா?
ஆ அம்மா நான் சொல்ல சாமி, ஏழு மலை பக்தர்கள் சொன்னாங்க ஏறி வரும்போது.
தேவகி மைந்தனே கோவிந்தா கோவிந்தா.
ஆஹா ஆ ஆ ஆ இப்படி வா.
என்னுடைய தாய் என்னுடைய தந்தை வசுதேவ மூர்த்திக்கும் தாயார்
ஆ ஆ
ஆண்டவரா வந்தா கூட கை விட்டுருமா?
அந்த சேர்த்து பிடிக்கணும்.
அதனால அப்பொழுது என்னுடைய தாய் தேவகி அம்மையாருக்கு மகளாக பிறந்த காரணத்தால் எனக்கு என் தேவகி மைந்தனே கோவிந்தா என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா பக்கடா மேல பள்ளி கொண்டவனே கோயிந்தா கோயிந்தா.
ஓ, பக்கடா மேல கூட இருப்பாங்களா?
ஆஹா என்னவோ தெரியல.
பார்க்கடலில் பள்ளி கொண்டவனே கோவிந்தா கோவிந்தா.
ஆஹா
பார் என்று சொல்லக்கூடிய கடலில் ஆதிசேஷனாகப்பட்டவன் மீது நான் படுத்து சேச சனயத்தை பக்தர்கள் காட்சியளிக்கும் வேளையில் அப்பொழுது என் மனைவி கால காலடியில் அமர்ந்திருப்பாள் லக்ஷ்மி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அப்பொழுது பார்க்கடலில் பள்ளி கொண்ட கோவிந்தா கோவிந்தா.
சாமி எனக்கு ரொம்ப கஷ்டம் சாமி, எனக்கு ரொம்ப வருத்தம் சாமி.
ஏன்பா ஏன்?
எப்படி தெரியுமா? பாடுபட்டு கெடு கட்டு பத்து
பத்து புள்ள பெத்தனால கோவிந்தா.
ஹரி கோபாலா. பாடுபட்டு கெடு கட்டு பத்து புள்ள பெத்தனாடா கோவிந்தா ஹரி கோபாலா.
ஏன்பா அழுற?
சாமி பாடுபட்டு கேடு கட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு பத்து புள்ள பெத்தேன் சாமி.
ஏன் அழுற? ம் கெட்டு ஆ ஆ ஆ ஐயோ பாவத்தே.
யார் நீ பெத்தியாடா?
நானே பெக்கல சாமி, எங்க வீட்டுக்காரி வகுத்துல பெத்தா.
ஆ நீ
நான் சும்மாவே இல்லை சாமி.
ஆ ஆ
ஆட்ட ஆட்டி போறது எங்க வீட்டுக்காரி ஒரு உழுக்கு உழிக்கிறது.
பார்க்கக்கூடிய பெண்கள் அனைவர்களும் ஆண்கள் எல்லாம் தவற பேச மாட்டாங்களா?
என்னமோ அவங்க கேப் விட்டுக்கிறாங்க, அதனால இல்லை.
ஆ சொல்லு.
நான் பத்து புள்ள பத்து சாமி, ஒண்ணு கூட.
பத்து குழந்தைகள். ஏப்பா பத்து குழ பிள்ளைங்களை பெற்று நீ நல்ல ஆள்தேனப்பா.
ஆ ஆ
அதாவது பிள்ளைகளை பெற்ற புள்ள பிள்ளைங்களை பெற்ற புண்ணியவதின்னு சொல்லுவாங்க வீட்டுக்காரிய.
ஆ உண்மையா?
ம் மக்களை பெற்ற மகராஜன்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஆ
அதனால புள்ளியை பெற்ற மகாராஜ தானே நீ.
அப்படியா? ஒரு மாறி தாய் வந்து ஒண்ணு ரெண்டு கோபாலா. ஒரு மாறி தாய் வந்து ஒண்ணு ரெண்டு கோபாலா. அந்த ஊர் மாதிரி தாய் வந்து ஒன்னு ரெண்டு தூக்கின்னு போல அந்த ஒப்புனு ஓலி பத்தது, அந்த கண்டாரு ஓலி பத்தது, அந்த தேவடிய பத்தது, ஒண்ணு தூக்கின்னு போலே சாமி.
ஏய் ஏன் ஏய் நிறுத்து. குழந்தைகள் இல்லை என்று எத்தனையோ பேர்கள் கோவில் கோவிலாக சென்று தவமா தவமிருந்து குழந்தைகளை பிறக்க செய்கிறார்.
ஆ ஆ ஆ
குழந்தைங்கன்னு எத்தனை பேர் அழுறாங்க.
பெக்காத பிரச்சனை இல்லை.
ஆனா பத்து பிள்ளை பெற்று எல்லாம் தூக்கின்னு போகணும்னு சொல்றேன், நியாயமா?
ஆனா ஒண்ணுனா தூக்கின்னு போனேன் சாமி.
ஏன் உனக்கு என்ன கஷ்டம்?
சட்டி கூழு கட்டி வச்ச சொட்டு கூட கோபாலா. சட்டி கூழு கட்டி வச்ச சொட்டு கூட கோவிந்தா ஹரி கோபாலா. ஆட்டம் ஆடி ரொம்ப ஆட்டம் ஆட்டி கண்டார ஒரு பையன் வாத்தியார் காசு கொடுக்கணும் ஒரு படாத பாடு படுறோம்.
ம் சரி
நீ வாத்தியாருக்கு வாத்தியார், நீ சாமி ஆண்டு அந்த வாத்தியார் காசு கொடுத்தான்னு வச்சுக்க, ஒன்று போய் எப்படின்னா நம்ம வீட்டை நிறையா புள்ளிங்கிக்குதே, ஒன்று ரெண்டு விளையாண்டுக்குதே, ரொம்ப பசியாக்குதே, ராத்திரிக்கெல்லாம் ஆட்டு ஆட்டு போகிறீங்களேன்னு சொல்லிட்டு சட்டி கூழு ரொம்ப காசு வச்சா அந்த கண்டார வழி பத்துங்க ஒரு சொட்டு வைக்கிறது இல்லை.
சரி. ஆ ஆ ஆ
போய் குளிச்சுட்டு வரலாம் வந்து சாப்பிட்லான்னு பார்த்தா அப்படி பூரா காலி பண்ணி அந்த சட்டி உடச்சு கொடுத்துங்க
எல்லாமே காலி பண்ணிடுறாங்களா?
பூரா.
சரி, பசங்க தானே சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுமே.
எனக்கு என்ன வைக்கிறத ஒரு சொட்டு கூட வைக்கிறதில்ல, பூரா நக்கிருதுங்க.
அப்புறம் நக்கிச்சா?
ஆமா, அந்த ஸ்கூலு தான் அப்படி போச்சான்னு வச்சா சோறு ஆக்கி வச்ச சாமி ஒரு சோறு கூட வைக்கிறதில்ல, பூரா சாப்பிட்டுதுங்க.
அப்புறம் ஆ வேற என்ன எப்படி ஆச்சு? ஆ எப்படி? சோறு தான் இப்பதான் ரேஷன் கடையில நிறைய அரிசி போடுறாங்களே.
அந்த அரிசி கூட பூரா சாப்பிட்டுதுங்க.
ஏப்பா ரேஷன் அரிசிக்கு இருபது கிலோ போடுறாங்க, முப்பத்தஞ்சு கிலோ போடுறாங்க.
ஆ ஆ
அதை கொண்டு வந்து நல்ல மாசமா நல்லா சாப்பிடலாமே.
அதெல்லாம் இல்லை சாமி, பூரா சாப்பிட்டுதுங்க.
ஆ வேற என்ன அவளையவா?
வேற என்ன சொல்றது? நீ சொன்னதை நான் சொல்ல முடியும்.
அதுதான் சத்துணவுத்துல.
ஆ ஆ
அதாவது அது இல்லை என்றால் சத்துணவு ஸ்கூல் இருக்குது பத்தியா, பால்வாடி ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல சின்ன பிள்ளைங்களை கொண்டு போய் விடலாம் தானே.
ஆ ஆ கொண்டு போய் சேர்த்துருன்ற
அங்க போய் சேர்த்துட்டா அந்த குழந்தைங்களெல்லாம் அவங்க ஆயம்மா பார்த்துக்குவாங்க.
அதானே சத்துணவு சோத்த பாருங்க, ஆயாமாவே சூத்த பாரு, கோவிந்தா ஹரி கோவிந்தா. சத்துணவு சோத்த பாருங்க, ஆயாமாவே சூத்த பாரு, கோவிந்தா ஹரி கோவிந்தா. சாமி, இந்த சத்துணவு சோத்த பாரு, இந்த ஆயாமா சூத்த பாரு.
ம் ஆ ஏய், யாரா இந்த சபையில ஆயம்மாவும் இருக்க போறாங்க வந்து எதாவது
சாமி, இந்த ஆயம்மா இல்ல, எங்க வீட்டுக்காரி ஆயம்மா, இந்த ஆயம்மா கிடையாது.
ஓ, உங்க வீட்டுக்காரிய சொல்றேன்.
நீ ஆயம்மா ஏன் நீ ஒரு தினுசாக்குற?
ஆயம்மா வேலைக்கு உங்க வீட்டுக்காரி போகுது சத்துணவுக்கு.
ஆமா. ஆ ஆ
ஆ சரி, அங்கிருந்து அரிசி கொடுப்பாங்களே.
ஆ அரிசி பருப்புல எப்படி போறாங்க?
ஆ எடுத்து போறாங்க.
டீச்சருக்கு டிஃபன் காரு, ஐயம்மாக்கு சோறு கோவிந்தா ஹரி கோவிந்தா.
ஆயம்மாக்கு குண்டா சோறு
சாமி, இந்த டீச்சர் இருக்கிறாளே பெரிய டிஃபனுக்காரு, அடுக்க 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 எட்டுன்னு போயிடுறது.
ஆ ஆ ஆ சரி.
நான் வீட்டிலேருந்து சோறு எடுத்துன்னு வரேன், நான் கவர்மெண்ட் வேலைக்கு வரேன், நான் சோறு எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு இந்த டீச்சர் என்ன பண்ணுறா தெரியுமா?
ஆ ஆ ம்
பெரிய டிஃபன்கார அடுக்க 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 அடுக்கா ஒன்றுல அரிசி, ஒன்றுல பருப்பு, ஒன்றுல முட்டை, ஒன்றுல தண்ணி கொட்டை, எல்லாம் கட்டு கட்டா கட்டு கட்டா டிஃபன்கார பெருசா.
ம் ம் ஆ
இந்த ஆயாமா என்ன பண்ணுறா தெரியுமா?
ஏய், அப்படிங்கன்னு எடுத்துட்டு போனா கவர்மெண்ட்ல விட மாட்டாங்கப்பா, செக் பண்ணுவாங்க.
அவங்க செக் பண்ண முடியாது சாமி.
ஏன்?
சாப்பாடு தான் எடுத்துன்னு போறா, வீட்டுல இருந்து சாப்பாடு என்றால டிஃபன் கேரி இல்லை, காலி டிஃபன் கேரி எடுத்துன்னு போறா.
ஆ ஆமா, அது எப்படி எடுத்துன்னு போவாங்க?
பெரிய டிஃபனுக்கு அடுக்க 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 அடுக்கா.
அது தெரியுதுப்பா.
ஆ
அந்த தீப்பன் கரையில எப்படி எடுத்து போடுவாங்க? ஆ சரி. ஆ அதனால அண்டா சோறு குண்டா சோறுன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆமாம்மா.
சரி, போனா போட்டு உன் கஷ்டம் இல்லையா?
ஆ ஆமாம் சாமி.
சரி, இருந்தாலும் இந்த இந்த உன் குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நல்லதே நடக்கும், பயப்படுமானா?
ஆ ஆ ஆ ஒன்று கூட பயப்படுவேண்ணா.
ஆஹா.
சரி சார், சொல்லு சார்.
ஏய், இப்படிதான் முந்தானத்தை பண்ணி இப்படி போய் பண்ணி போட்டேன்.
ஆ
அஞ்சான தேவின்ற பாலம் அயோத்தி ராமனையில் அனுபவித்த தூதா அஞ்சான தேவின்ற பாலம் அந்தந்த பாதத்தை விந்தை பணிந்தனால்
வந்தேர்கள் பாதத்தை விந்தைய பணிந்தனால்
வந்தக பாதத்தை விந்தைய பணிந்தனால்
வந்தேர்கள் பாதத்தை விந்தைய பணிந்தனால்
என்னால திகழுமல் திகழுது மாமனாய்.
அங்கே வந்தேன் ஐயோ வீரனே அங்கே வந்தேன்.
தாத்தி,
சாமி ஆ
என்னுடைய பாதத்தை பணிந்த காரணத்தால் இந்த ஆண்டவன் அருளை கொண்டு கலை புகழோடு வாழணும், சுகத்தோடு வாழணும்.
ஆ கொண்டு அப்படியே ஆகட்டும் சாமி. ஆஹா ஆ என்ன எனக்கு தெரியும் சாமி.
இருந்தாலும் நான் யாரு, என்னுடைய உயிர் என்ன என்று உனக்கு தெரியுமா?
எங்க இருக்கும் பெரியோர் சிறியோருக்கு நீங்க விளக்கமா சொல்லணும். ஆமா.
வா. ஐயா மாதவா, என் சொல்லை கேளும். இந்த மாநிலம் புகழும் வந்தை ஐயா யாதவே நான் குலத்தில் தோன்றி அருமையாய் வளர்ந்த காலை ஐயா காதகே பூதகைக்கு கவலை சூதானை வந்த கண்ணனுடானாமோ. என் பேரை சொன்ன அந்த கர்ம வீணைகள் எல்லாம் போவோம். கண்ணா மணிவண்ணா கார்மேக வண்ணா கோவிந்தா நாராயண அச்சுதானந்தா முகுதா ரிஷிகேஷ வாமனா மதிசூதனம் ஏழையின் ஜகாய பக்தக போற்றக்கூடிய வரந்தாமாம் ஏழு மலையான திருவந்தி மலை திருப்பதி கோயிலாக இருக்கக்கூடிய கடவுளை ஸ்ரீனிவாசா என்று கோவிந்தா கோவிந்தா என்று இதை ஏழை எளிய மக்கள் அனைவரும் என துதித்தும் போது அவர் கரும விலைகள் எல்லாம் அது போகும். இந்த மண்ணில் பதத்தை தீர்க்க நான் வாழவானாக வந்தேன். மண்ணில் பதத்தை தீர்க்க நான் வாழவானாக வந்தேன். என்னால எண்ணம் எல்லாம் போறதெல்லாம் நான் யார் என்பது தெரியுமா?
ஏய், பிள்ளையார் கிட்ட மாட்டிக்கிற மாதிரி இருக்குது நம்ம ஊர்ல. ஆ
நான் தான் கண்ணன் ஆண்டவர்.
ஆஹா
திருவந்தி மலையில திருப்பதி கோயிலா இருக்கக்கூடியவர், ஏழுமலையான், பொன்மலையான், ஸ்ரீனிவாசன், கோவிந்தன், முகுந்தன், நந்தன், ரிஷிகேசன், வாமன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ முகுந்தன், நந்தன், புள்ளையன். ஆமா.
ஆமாப்பா, வாமனாகப்பட்டவள் மாபாலை சக்கரவர்த்தி கொள்வதற்காக அதாவது பிராமணாக உருவெடுத்த உருவம் இது.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆஹா.
தெரியுமா உனக்கு?
எனக்கே படி தெரியும் சாமி. உன்னும் அவதாரம் பத்து அவதாரத்து மேலே போயிடுறாங்க.
பத்து அவதார மூர்த்தி.
மூர்த்தி.
நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
யாருக்கு? உங்க ஒப்பங்கம்மா இருக்கு.
எல்லாம் அப்படித்தானே பிறக்கிறாங்க. அப்புறம் உங்க அம்மாவுக்கு தான் பிறப்பாங்க.
ஆ
வசுதேவ மூர்த்திக்கும் என்னுடைய தாயார் விளங்கி வரும்படியான தேவகி அம்மையாருக்கும் நான் எட்டாவது குழந்தையாக நான் கண்ணனாக ஜனனமெடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
எதற்காக?
எதுக்கு?
என் தாய் மாமன் கம்சன் அழி அழி செய்த அக்கிரமத்தால் அதர்மம் அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படி என்று இந்த க துவாபுரி யுகத்தில் கண்ணனாக தோன்றுகிறேன்.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆஹா.
தோன்றியிருந்தாலும் ஆனால் நான் ஏன் வர வேண்டும்?
ஆ ஆ ஏன் எதுக்கு?
அதாவது
ஆ
இந்த உலகத்தில் அதர்மம் இருக்கக்கூடாது, தர்மம் தான் நிலைநாட்ட வேண்டும் அப்படி என்று
ஆ ஆஹா. தர்மம். ஆ
அப்படி என்று பாண்டவர்களுக்காக தொண்டராக இருக்கிறேன்.
ஆ ஓ, தொண்டவன் இருக்கிற பாண்டவர்.
ஏ தொண்டரா தொண்டராக
ஆஹா. ஆ ஆ
பாண்டவர்களாகப்பட்டவர்கள் துரியோதனன் சூதினால் பகடையாடி நாடு நகரம் ஆணை சேனை எல்லாம் அழித்து என் தங்கை பாஞ்சாலி அம்மனை துச்சோசனை விடுத்து அறுபதாமணி ஏற்றி அபிமானம் செய்தொழிந்து பனிரெண்டு காடு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழிக்க வேண்டும் என்று கட்டளை.
ஆ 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
அந்த கட்டளை பிரகாரம் பனிரெண்டு காடு வனவாசம் முடிந்தது.
ஆஹா.
ஆனா முடிந்ததும் என்னுடைய பாண்டவர்கள் அங்கே வனவாசத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
இருந்து ஏ
ஆ
வான வனவாசத்தில் இருக்கிறார். என் தங்கை பாஞ்சாலி அண்ணா கோவிந்தா நாராயணா என்று என்னை துதிக்கிறார் துதிக்கிறாள்.
ஆ ஆஹா. ஆ துதிக்கிறாளா? ஆஹா.
அதனால பாஞ்சாலியை பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆ உங்க தங்கச்சி என்னமா ஆத்திரத்துல பிறந்துட்டாளா?
கூடு
பஞ்சாரியம்மா, ஏ பஞ்சாரியம்மா, ஒண்ணு எகிரி குதிக்காத வாமா. என்னடா குட்டிப்பியா
பாஞ்சாலி தங்கா.
பள்ளி கொள்ளும்.